ரிஷப ராசிக்கார அன்பர்களே, வாழ்ற வாழ்க்கையே பிடிக்கலங்க, நிம்மதி இல்லை சாமி. நான் எத்தனை நாட்கள் எத்தனை நபர்களுக்கு என் கண்ணு முன்னாடியே அவங்க கஷ்டப்படுறாங்கன்றதை பார்த்துட்டு உதவி செஞ்சிருக்கேன். இந்த நாள் வரைக்குமே யாரையுமே கெடுத்துட்டோ இல்லை மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டோ நான் வாழ்ந்ததே கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் என் மனசுல ஆழ்ந்திருக்கு. முக்கியமா என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் மேல, என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மேலாம் எனக்கு ரொம்ப பாசம் இருக்கு, மரியாதையும் அவர்கள் மேல நான் வச்சிருக்கேன். என்னதான் நான் அவங்க மேல உயிருக்குறான அன்பை பாசம் எல்லாத்தையுமே வச்சாலும் அவர்களுக்கு என்ன பிடிக்கவே இல்லையே சாமி, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி தான் என் மனசு ஒவ்வொரு நாளும் என்னை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் இன்னை நாள் வரைக்குமே யாருக்குமே கெடுதல் செஞ்சதில்லை, யாரையுமே கெடுக்கணும்னு நினைச்சதும் கிடையாது, தப்பான விஷயங்கள் எதுவுமே பண்ணது கிடையாது, கெட்ட பழக்கங்கள் கூட என்கிட்ட கிடையாது சாமி. ஆனாலும் எனக்கு பிரச்சனை. என் கூட இருக்காங்க, என் கூட இருக்கக்கூடிய நபர்கள் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கெட்டது நினைக்காங்க, கெட்டது பண்றாங்க, தப்பான பழக்கங்கள் கூட வச்சிருக்காங்க. ஏன்னா தப்பான பழக்கங்கள் எதுவுமே இல்லை, ஆனா நோய் என்ன வாட்டி எடுக்குது, அவங்க எந்த ஒரு நோய் இல்லாம சந்தோஷமா தெரியுறாங்க. தப்பு பண்றவங்க இங்க நல்லாதான் இருக்காங்க, தப்பா இல்லாத நான் தான் இங்க கஷ்டப்படுறன்ற மாதிரி ரிஷபராசினுடைய மனசு, அதாவது உங்களுடைய மனசுல கேள்விகள் தினமும் வந்து கொண்டேதான் இருக்கு. முக்கியமா நீங்க சில முடிவுகளை மாத்திரலாம், சில விஷயங்களை மாத்திட்டு சரி பண்ணிடலாம்னு நீங்க நினைச்சாலும் உங்களால அது முடியலன்றதான் யதார்த்தமான உண்மை. எந்த ஒரு விஷயத்த நீங்க மாத்தணும்னு நினைச்சு முயற்சி பண்றீங்களோ அதுல நீங்க மிகப்பெரிய ஒரு தோல்வியை அடைஞ்சுக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாருக்குமே நீங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணமே கிடையாது. நீங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் எண்ணத்தோட தானே இருக்காங்க. இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வாழ்றாங்க ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய மனசுல இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? எப்ப சாமி எனக்கு சாவு வரும், வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் நான் இருப்பனா இல்லை எப்ப சாவனன்னு கூட தெரியல, வாழவே பிடிக்காத ஒரு வாழ்க்கை, எனக்கு பிடிச்சவங்களை நான் இழந்துட்டேன், என்னை சுத்தி இருக்கக்கூடிய எனக்கு பிடிச்சவங்க ரொம்ப நெருக்கமானவங்களையும் நான் இழந்துட்டேன், இப்போ ஒரு அனாதை போல எல்லார் முன்னாடி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், சுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு கொடுமையான வாழ்க்கைக்கு நான் ஏன் சாமி வந்தேன், ஏன் எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டம், நான் நல்லது தானே பண்றேன், ஏன் தப்பு பண்றேன், தப்பு பண்றவங்களா சந்தோஷமா தான் இருக்காங்க, நல்லது பண்றது தப்பா அப்படின்ற மாதிரி இவர்களுடைய மனசுல, இந்த ரிஷபராசனுடைய மனசுல ஒரு ஒரு நாளும் வருத்தங்களும் கஷ்டங்களும் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ யதார்த்தமா ஒரு விஷயத்த இவங்க பண்ணா கூட அதுல என்ன ஒரு சூட்சமும் இருக்கு, என்ன இவங்க தப்பு பண்றாங்கன்றத கண்டுபிடிப்பாங்க எல்லாருமே. இவர்களுடைய வாழ்க்கையில இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்துடுறதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை, எப்படி சொல்றதுன்னா ஒரு போர் போயிட்டு வர மாதிரி தாங்க இவங்களுடைய வாழ்க்கை. எளிமையாலாம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரதான் கிடையாது. இவங்க வீட்டை விட்டு வேலைக்கு போயிட்டு வராங்கன்னா ஒரு போரையே முடிச்சுட்டு வர்றதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி இவர்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வேலைக்கு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதுதான் உண்மை. இது நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில வேலைக்கு போகணுமா போவனாமான்ற ஒரு பயம், ஒரு கேள்வி, இந்த வாழ்க்கை ஏன்டா நமக்கு கிடைச்சிச்சுன்ற ஒரு எண்ணங்கள்னு மிகப்பெரிய அளவில மனசுக்குள்ள பல வருத்தங்களையும் கஷ்டங்களையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள்.
இது நாள் வரைக்கும் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய அளவிலான கஷ்டங்கள், துன்பங்கள்னு எல்லாமே நடந்திருக்கு. நான் இல்லைன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாம் நடந்திருக்கு, கண் முன்னாடி நடந்த விஷயங்கள் தான் இது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில எது எல்லாத்தையுமே பார்த்து கஷ்டப்பட்டாங்களோ, எந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ, அப்படிப்பட்ட அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் தான் இப்போ வந்திருக்கு. இதற்கு முன்னாடி நீங்க சில தவறுகள் செஞ்சிருக்கலாம், சில பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தலைக்குனிய கூட வச்சிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்விகள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத, பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த நேரங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. முந்தியெல்லாம் நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணா கூட பல நபர்கள் உங்களை குறை சொல்றதுக்குனே வருவாங்க. நீங்க நல்லதே பண்ணியிருப்பீங்க, அப்ப கூட உங்களை தான் குறை சொல்லுவாங்க. நீ தான் இதுக்கு காரணம், நீ தான் அப்படி பண்ணியிருப்ப, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, நீ எவ்வளவு கேவலமானவன் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்திலுமே இவர்கள் தான் சொன்னாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்யாமல் செய்தேன்னு சொல்றக்கூடிய தவறுகளுக்கு தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இதற்கு முன்பெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில திருமண வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை இது போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்லது நடக்கும், சந்தோஷம் இருக்கும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா இவர்களுடைய ஆசை நிறைவேறிச்சான்னு கேட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண வாழ்க்கையை அமைத்து கொண்டு முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் நடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு பாத்தீங்களா, அது நடக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களா அமையும். வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடியதுல முன்னேற்றத்தை மட்டுமே தாங்க பார்க்க போறீங்க. முந்தியெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தோல்விகளை நிறைய பார்த்தாங்க. ஆனா இனி முன்னேற்றங்கள் மட்டுமே தான் இருக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த திருமணத்தின் மூலியமாக நீங்க சிறப்பான ஒரு நபராக மாற ஆரம்பிப்பீங்க. உங்க மேல அன்பு, பாசம் எதுவுமே இல்லாம ஒரு தனிமையா ஒரு நரக வேதனையில நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட நரக வேதனையிலிருந்து நீங்க மீண்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய மனசுக்குள்ள ஒரு கவலை இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, அதை பண்ணிட்டோமே அப்படின்னு. அதாவது இவங்க தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த இடத்துல அவங்க நல்லது பண்ணியிருப்பாங்களோ, இல்ல ஒரு விஷயம் அவங்க மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்துருப்பாங்களோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணதுனால இவர்கள் இன்று நாள் வரைக்குமே அன்னைக்கு ஒரு நாள் நான் சரியா இருந்திருந்தேன்னா இன்னைக்கு இப்படி கஷ்டப்பட தேவையில்லையே, அன்னைக்கு நான் பண்ண தப்பு தான் இப்போ வரைக்கும், இல்லை பண்ண தப்புன்னு கூட இல்லை, அன்னைக்கு பண்ண விஷயம் தான் இப்போ வரைக்கும் என்ன துரத்துக்கிட்டே இருக்கு, அது நான் அன்னைக்கு பண்ணாம இருந்ததுன்னா நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றத்துக்கான நேரமா இருந்திருக்குமே, நான் தான் எல்லாத்தையும் தப்பு பண்றேன், என்னுடைய வாழ்க்கையில இனி என்னுடைய வாழ்க்கையில எனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை கூட நான் தான் கெடுத்துக்கிறேன்ற மாதிரி மனசுக்குள்ள நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்டீங்க.
அப்படிப்பட்ட வருத்தங்களும் கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க இதுக்கப்புறமா வரக்கூடிய காலங்கள்ல பார்க்க முடியும். தொந்தரவில்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க அமைச்சுக்க முடியுங்க. முந்தியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைய ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா மாத்திக்கலாம் நினைக்க நினைக்க சந்தோஷமான வாழ்க்கைன்றது உங்களுடைய வாழ்க்கையில அமையவே அமையாது. ஆனா இனி நடக்க ஆரம்பிக்கும். உங்களை விட்டுட்டு போனவங்க உங்களை தேடி வருவாங்க. உங்க மேல அன்பு இல்லாதவங்க போல நடிக்கிறாங்க பாத்தீங்களா, உங்க மேல பாசமே இல்லாத போல ஒரு சிலவங்கள சுத்தி நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட பொய்யான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களை தனிமையா தவிக்க விட்டு யார் போயிருந்தாலும் சரிங்க, அவர்களுடைய அந்த உண்மையான பாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறத விடமா உங்களை சுத்தி வர ஆரம்பிப்பாங்க. நீங்க வேலைக்கு போனாலே கஷ்டம் பிரச்சனைன்ற மாதிரி இருந்துச்சுல, அப்படிப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகவும் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில அமைய போகுது. முந்தியெல்லாம் உங்க கண்ணு முன்னாடியே சில நபர்கள் சில தவறுகள் செஞ்சாலும் கூட அதை தட்டி கேட்க முடியலன்ற ஒரு வருத்தம். வேலைக்கு போற இடத்துல இவங்க இப்படி பண்ணாங்க சாமி, என் கண்ணு முன்னாடி தான் பண்ணாங்க, அது ரொம்ப பெரிய தப்பு, அது எனக்கே தெரியும், ஆனா அதை என்னால தட்டி கேட்க முடியாம போயிடுச்சு, அவங்க பண்ண தப்புக்கு நான் உடந்தையா இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க பல நாட்களாக மனசுக்குள்ள ஒரு ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நடக்கும்போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், இதை தட்டி கேட்டா பிரச்சனையாயிடுமோ, கேட்கலாமா இல்ல வேணாமா அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே நீங்க வாழ்க்கையில பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க தைரியமா எல்லார் முன்பும் பேச ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய தைரியத்தை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்களே தவிர உங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்க போறது கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில வேலைக்கு போகலாமா வேணான்றமான பயம், இல்ல வேலை கிடைக்காம வேலை கிடைச்ச வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடலாமோன்ற எண்ணம்லாம் இருக்குல்ல, அதற்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடியதாக இருக்கும். முந்தியெல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் சரிங்க, அதுல உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பதில் தேடிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வுகளை நீங்க மாற்றி அமைச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது இனிதான் இருக்க போதுங்க. இதற்கு முன்னாடி நீங்க பார்த்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் உங்களுடைய கால் தூசிக்கு சமன்ற மாதிரி தான் நடந்திருக்கும். ஆனா இனி நடக்க போறதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்களை இந்த ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பார்கள். ரிஷபராசினுடைய கஷ்டம் அப்படின்னு என்ன தெரியுமாங்க? முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யார்கிட்டயாவது நெருக்கமானாலே போதும், இவர்களை விட்டு எல்லோருமே சேர்ந்து பிரிச்சிருவாங்க. இவங்க ஒருத்தங்க கிட்ட ரொம்ப அன்பு காமிக்காங்க, இல்ல பாசமே காமிக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார் மேல இந்த ரிஷபராசிக்காரர்கள் அதிகப்படியான பாசத்தையும் அன்பையும் காமிக்கிறாங்களோ அந்த ஒரு இடத்துல இவர்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, நீ எப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற எண்ணம், பொறாமை கொண்டவர்கள்னு இவர்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை சந்தோஷமா விடுறதே கிடையாது. இன்றைய நாள் வரைக்குமே இவருடைய குடும்பத்தார்களாலையும் தெரிஞ்ச நபர்களாலையும் சொந்தக்காரர்களையும் இவங்க ஒரு இடத்துக்கு போனா கூட அந்த இடத்துல இவர்களை ஒரு அடிமை மாதிரி தான் நடத்துவாங்களே தவிர இவங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்கங்க.
எப்படி சொல்றேன்னா, எல்லாருமே ஒரு ஒரு நபராக மதித்துவாங்க. வந்து சாப்பிட்டியாப்பா, என்னப்பா பண்ற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனா இங்க இவங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி, இந்த வேலையை பண்ண மாட்டியா, அந்த வேலை பண்ண மாட்டேன்னு தான் கேட்பாங்களே தவிர இவர்கள் மேல பாசம் வச்சு யாருமே எதையுமே கேட்கவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு அனாதை போல வாழக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையாக தான் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை இப்ப வரைக்கும் இருந்துச்சு. ஆனா இனி அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு ஒரு தீர்வுகளை நீங்க ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க பார்க்க ஆரம்பிக்க போறீங்க. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட தோல்விகள் எல்லாம் காணாமல் போய் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் கண்ணு முன்னாடி தப்பு நடக்கு அப்படின்ற போது அதற்கு நீங்க ரியாக்ட் பண்ணி தாங்க ஆகணும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அதிகமா உதவி செய்யாதீங்க. உங்களுடைய குணம் எப்போதுமே உதவி செய்யற எண்ணத்திலே இருக்கக்கூடியதுனால சில நபர்கள் உங்களை ஏமாத்துவதும் பல நபர்கள் உங்களை காயப்படுத்துவதுனே இருக்காங்க. அதனால நீங்க உதவி செய்யறதாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயத்த செய்வதற்கு முன்பு யோசிங்க. செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா இப்படி என்ன நடக்கும்ன்றத யோசிச்சுட்டு உங்களுடைய குடும்பத்து மேலையும்